Welcome to Arasampattu Mann Vasanai. இந்த 20 நாள் நாங்கள் பயிற்சிக்கு போனோம்ல, கடைசி 2 நாள் என்னென்ன நாங்கள் பார்த்தோம், எங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே நான் லைவ் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போட்டிருக்கேன். நான் எந்த இதுவும் வாய்ஸ் எதுவுமே கொடுக்கல. பிடிச்சிருந்தா பார்த்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களுமே உங்கள் ஊரில் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க. பயிற்சி நல்லா இருக்குது, சிறப்பாகவும் இருக்குது. ஆனால் டைம் மட்டும்தான் இதாக இருக்கும், மித்தபடி எல்லாமே நல்லா சொல்லித் தராங்க. இதுக்கு மேலே அந்த வாய்ஸோடே வரும், நான் பேச மாட்டேன். Thank you.
கஷ்டத்தெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோங்கிறதால தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது செய்யணுங்கிறதால தான் அது நிறைய பண்ணுறோம்.
சார், எங்களுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. சார் மேம் தான் வந்து இவங்க இது பண்ணாங்க.
புரியுதா? நிறைய இடத்துல இதுதான் சார் சொல்கிறேன் நான்.
தீவனம் கூப்பிட்டாங்க, போனோம்.
இதில் நிறைய சொல்கிறது என்னன்னா, நம்மளாட்ட பெண்ணு அவங்க ஒரு இடம் கடன் கேட்க சார் சொன்னார், ஒரு இடம் கடன் கேட்க போனால் அதோட விளைவுகள் என்னென்ன
கூப்பிட்டாங்க.
இல்ல, இப்ப ஒண்ணும் கிடையாது.
அனுபவிச்சிருப்பாங்கங்கிறது எல்லாமே எனக்கும் அவருக்கு தெரியும்.
நீங்க கேட்ட சந்தேகம் நாங்க முதல்ல சொல்லிட்டோம்.
ஆமாம்,
நீங்க கேட்ட சந்தேகம் கரெக்டு தான். ஏன்னா கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம்.
சந்தேகங்கிறது கேட்டுருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சந்தேகங்கிறது இங்கே கேட்டீங்கன்னா தெளிவடைஞ்சிடும்.
அதை போய் வெளியே நமக்கு சந்தேகம் கேட்டுதுன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் புள்ளியா தான் போயிட்டு இருக்கே முடியும், இதாகாது. உங்களுக்கு திருப்தி நாம செய்வோம் நம்பிக்கை இருந்தா இறங்கலாம் தாராளமா.
இதுல பாதி பேர் வரல, 74 பேர் எனக்கு லிஸ்ட் கொடுத்தாங்க.
இல்லைன்னா நீங்க நேரடியாக பேங்க்ல கூட கேட்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
74 பேர்த்துல பாதி பேர் வரல.
ரெண்டாவது, இனிமேல் அரசாங்கத்துக்கிட்ட வந்து முழு மானியம் கிடையாது. எதுவுமே முழுனா இலவசமா கொடுத்த மாதிரி கிடையாது, எல்லாமே பாதி மானியம் தான்.
ஆனா வந்துட்டு இவ்வளோ பேர் நீங்க வந்து இந்த 20 நாள் வச்சு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒன்றும் இது இல்லை. ஆனால் வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு பயிற்சிக்கு போனோம்னா போன உடனே ஒரு தொழிலை கற்றுக்க முடியாது. நம்ம இப்போ வெறும் மாடு தான் வச்சுருப்போம், நம்ம என்ன பண்ணுறோங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ எனக்கெல்லாம் வந்துட்டு மாடு வீட்டில் தான் இருக்குது, அதுக்கு என்ன தீவனம் போடணும் என்ன பண்ணணும்லாம் எனக்கு தெரியாது.
ஏம்மா, அந்த நம்பர் நோட் பண்ணிக்கங்கம்மா. அவங்க சார் நம்பர் பாருங்க.
இப்போ 20 நாளாக இது பண்ணதால நீங்கள் டாக்டர் சொல்கிறதோட இது மாதிரி பண்ணால் இந்த மாட்டுக்கு
ஃபோட்டோ எடு. நம்பர் வேணா சொல்லிடுவேன்.
பொன்னுசாமி, தனலட்சுமி அறக்கட்டளை நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சரியாக இருக்குங்கிறது எல்லாமே மனப்பாடம். நீங்கள் 10 பேர்த்துக்கு சொல்லுவீங்க, ஒரு ஆளுக்கு தெரிஞ்சு 10 பேர்த்துக்கு தெரிஞ்ச மாதிரி, புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சந்தேகமோ அதை கேட்டுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாத்துக்குமே அந்த அந்த நமக்கு முதல்ல வந்து அந்த சர்டிஃபிகேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது நமக்கு. அந்த 20 நாளைக்கு வர்றது பணத்துக்காக கிடையாது. நமக்கு அந்த சர்டிஃபிகேட் எங்கே போனாலும் எந்த இடத்துல லோன் வாங்க போனாலும் நமக்கு அதை பற்றி உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் வச்சு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறாங்க, புரியுதுங்களா? அந்த சர்டிஃபிகேட் பற்றி என்னென்ன அதால் அவரை பயன்பட போறீங்கிறது தெளிவாக எல்லாத்தையும் வர வச்சு அங்கேயும் ஒரு மீட்டிங் வைப்போம். இது மட்டும் கிடையாது, கலெக்டர் வருவார், எல்லாத்தையும் உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஏன்னா நாம வந்து நம்ம வெளியே இன்னும் தீவன பயிரெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜாக வளர்ந்துட்டு இருக்கு. நீங்கள் வரும்போது 20 நாளைக்கு முன்னாடி.
ஒரே காரணத்தால எதை பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம படிக்க வைக்கணுன்ற ஒரு ஏய்ம். ஆனால் நான் படிக்கல தான், படிக்காம இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் துணிச்சல், எப்படி வேணாலும் நம்ம பிள்ளைங்களை சமாளிக்கணும். நம்ம வீட்டுக்காரருக்கு இவ்வளோ செலவு பண்ணி இறந்துட்டாரு அப்படின்ட்டு வந்தோம், எல்லாம் பார்த்தோம். பரவாயில்ல, நான் வந்து எல்லாமே எப்படி ஆடு மாடு வளர்க்குறது, எப்படி செய்யலாம் என்ற ஒரு ஏழ்மை எங்களுக்கு நல்லா. நாங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, லோன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பண்ணிக்குவோம்.
அட ஒடிக்காதீங்க, அப்படியே புடிங்க. ஒடிக்காதீங்க, அதே வீணா.
ஒடிச்சு பார்த்து, கடிச்சு பார்த்து, சாப்பிட்டு பார்த்து சொல்றதான்.
வீடியோ எடுத்துக்கிட்டு, வீடியோ எடுத்துக்கிட்டு. அவங்க மூஞ்சி நல்லா காட்டு.
வேலி மசால்.
வேலி மசால்.
என்ன தெரியாதே.
செட் பண்றது. நாங்கள் அதுக்குள்ள வந்து தண்ணிக்குள்ள மூழ்கு மோட்டர் போட்டிருக்கோம். அந்த டேங்க்குள்ள அங்கேருந்து தண்ணி கனெக்ஷன் வருது. இப்போ போட்டுடுவாங்க தண்ணி மேலே.
பைப்புல வரதா இருக்குமா? ஓ, சொட்டு நீர் அதான் அந்த
ஹைட்ரோபோனிக் மண்ணில செடி வளர்றது, சோளம் வளர்க்குறது.
அம்மா, தண்ணியில எங்க போகுது இப்ப அந்த தண்ணி?
இப்போ சும்மா அடிச்சு காட்டுறாங்க அவங்க. ட்ரே வளர்க்கல இப்போ. இப்போ தீனிலாம் இருக்கு, அதனால ஒரு நிமிஷத்துக்கு ரவுண்ட் ரவுண்டா அடிக்குது பாருங்க, எவ்வளோ அழகா.
நல்லா சுத்துது. ஒன்று சுத்தலைன்னா அப்படியே சுத்துது.
அதே நனைஞ்சு என்ன ஆகும்னா ஃபுல்லாக இது பண்ணிடும்.
ஐயோ, ஃபோனை மட்டும் போட்டுறக்கூடாது கீழே.
குட்டி எப்போ ஒரு மாதம் வச்சுருப்பீங்களா?
எல்லாரும் பாமாக்காக்கு வீடியோவா? ஐயோ, நான் வாய்ஸ்
பாப்பாக்கு வீடியோ கால் பண்ணுங்க. அது பொறுமையாக கூட்டம் இருக்கிறதுல வரமாட்டேன்.
லட்சுமி, அந்த பேனர் எடுத்தா வண்டியில் இருக்கிறதா?
மாட்டில் என்ன என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். வீட்டெல்லாம் வந்து சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
இது என்ன சொல்லுங்க? போட்டோ எடுக்கிறீங்களே.
இது என்னன்னு எழுத சொன்னாங்கன்னா நீங்கள் அப்போ ஆன்சர் எழுதணுமே.
ஒரே ரகம் தான் சொல்லியிருப்பாங்க.
ஒரே இனம்னு சொன்னீங்கல்ல, அதனால சொல்லிட்டேன். முறை இப்பதான் சொன்னாரு சார்.
ஆமாம், நம்ம இதில் உங்கள் பகுதியில் எருமாட்டு
இந்த கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போறீங்களா? அது சரி சார். இந்த அக்காவுக்கு இந்த கண்ணுக்குட்டி வேணுமா? ஏதோ ஒண்ணு.
அம்மா, இது மாதிரி தானே நம்ம, இது மாதிரி தானே பரத் வீட்டு காலம் இருக்கும்.
இதுதானே புள்ளிக்குளம்.
லாஸ்டா ஒன்று தெரியுதா பாருங்க.
ஆ, குட்டி கண்ணுக்குட்டி. இது முர்ரா இல்ல, புள்ளிக்குளம். ஆமா, எல்லாம் கண்ணுக்குட்டி தான் இருக்கு.
தெரியுதாக்கா? லாஸ்ட்ல ஒன்று பெருசா இருக்கு.
ஆ.
போஸ் போஸ் கொடுக்குது பாரு. போஸ்.
போஸ் கொடுக்கல, அவங்க வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்க இடத்துல யார் புதுசா வந்து நிக்கிறதுன்ட்டு.
நம்ம அங்கிருந்து வரப்பயே அங்கேயே வந்தாங்க.
பூராமே ரெட்டு.
ஏதாவது தருவோமோன்னு பாக்குறாங்க. நம்ம உள்ள போக கூடாது நாங்க, அதனால பக்கத்துல போகல. நீ நூறு, அப்புறம் நீ தான் வருவ, பரவாயில்லையா?
நானும் என்னையும்.
எல்லாருமே எடுத்தாச்சு போ.